அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு தரமான சம்பத்துக்கள் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். இது எதற்கான வீடியோ, யாருக்கான வீடியோ அப்படின்னா, ஃபஸ்ட்டு எதற்கான வீடியோன்னு பார்த்துருவோம். இது சனி பகவான் வருகிற 28/11/2025 அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறார். அந்த வக்ர நிவர்த்தி, அதாவது இதுவரையும் வக்ரகதியில் பயணித்து கொண்டிருந்தவர் நேர்கதியில் பயணிக்க ஆரம்பிக்கிறார். அதனால் என்ன மாதிரி சம்பத்துக்கள், தரமான சம்பத்துக்கள் துலா லக்னம் அண்டு துலா ராசிக்கு, அதாவது யாருக்குங்கிறப்ப துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி தரமான சம்பத்துக்கள் நடக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிரடி அதிர்ஷ்டம் வரும். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். அதிரடி அதிர்ஷ்டம் வரும். பேர்லேயே அதிர்ஷ்டம்னாலே சூப்பர், அதுலேயே அதிரடி அதிர்ஷ்டம், that is நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பிரம்மாண்டமான நல்ல விஷயங்கள், ஆச்சரியமான விஷயங்கள். உங்கள் வாழ்நாளிலே இதை மாதிரி நான் பார்த்ததே இல்லை. எப்போ பாரு சோதனைகள், பயம், குழப்பம், மேலே உள்ளவங்க ஒத்துழைப்பு கொடுக்கறதில்ல, அவங்களால பாதகம், பிரச்சனை, அதெல்லாம் மாறும். மேலே உள்ளவங்க அன்பாக இருப்பாங்க, பெரிய அளவுக்கு நன்மைகள், அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக வரும். அதனால தான் அதிரடி அதிர்ஷ்டம் வரும் அப்படின்ட்டுருக்கேன். அவங்களுக்கு எத்தனை சதவீதம் நன்மைகள் அந்த அதிரடி அதிர்ஷ்டங்கள் வரும், தரமான சம்பத்துக்கள் கிடைக்கும் அப்படின்னா 80%. அப்படி சூப்பரான பீரியடு. ஏன்னா பாவிகள் 3, 6, 11 இருந்தால் சூப்பர். இயற்கை பாவியான சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறது மிகவும் நன்று. எதிரிகள் அடங்குவர், எதிரிக்கு மார்பில் ஆணிம்பாங்க. நீங்க தான் சூப்பர் ஸ்டார், நீங்க தான் பெரிய ஆள். அந்த சனி பகவான் உங்களுக்கு யாரு அப்படின்னா அப்படி ஒரு யோகாதிபதி. சொத்துக்கள், சொந்த பந்தங்கள், வித்தைகள் வழியாக பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம், குழந்தைகள் வழியாக பெரிய அளவுக்கு நன்மைகள் கொடுக்கக்கூடியவர். ஆக குழந்தைகளுக்கு ஏதாவது காரியம் ஒரு நல்லது முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அது பிரம்மாண்டமாக நடக்கும். சொத்துக்கள் ரீதியாக நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சொத்துக்கள் வளர்ச்சி, சொத்துக்களை விற்கிறது, அது மூலம் பெரிய அளவுக்கு திருப்தி, இல்லை பெரிய சொத்தை வாங்கிறது, கடன் வாங்கி கடனும் கிடைக்கும். கடன் மூலம் பெரிய அளவுக்கு ஆதாயம், நன்மைகள், கடனால் வளர்ச்சி அண்டு உயர்வு அடையிறது, அந்த மாதிரிலாம் நடக்கும் 80%. அதனால் நீங்கள் ஒரு இனம் புரியாத ஒரு தைரியம், தன்னம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் லைட்டாக ஒரு பயம் வரும். ஏன்னா அது சனி பகவான் இல்லைங்களா, அது கொஞ்சம் பயம். அது யோகாதிபதி மறைகிறார் இல்லையா, 4ஆம் இடத்ததிபதி மறைகிறார் இல்லையா. ஸோ அங்கே சுகக்கேடு, ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, ஏதாவது ஒரு இது வருமோன்னு வரும். தைரியமாக களத்தில் இறங்குங்க. உங்கள் காட்டில் அட்டை மழை, இறங்கி வேலை செய்யுங்க. நல்ல தசாபுத்தி மட்டும் நடந்துருச்சு அப்படின்னா துலால லக்னம் அண்டு துளாராசி என்புலங்கள் சூப்பரான பீரியடு. தொட்டது தொடங்கும். எந்த முயற்சி வேணாலும் பண்ணலாம், யாரை வேணாலும் கூட்டு சேர்த்துக்கலாம், உங்கள்கிட்ட அடிமையாவார்கள். அந்த கூட்டின் மூலம் நிரந்தர நன்மை, அந்த கூட்டாளிகள் மூலம், அந்த பங்குதாரர்கள் மூலம் பாசிவ் இன்கம் தொடர்ச்சியாக கிடைக்கிறது, நீண்ட நாட்களுக்கு கிடைக்கிறது. உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் அந்த பார்ட்னருக்கு மட்டுமல்ல, உங்கள் பிள்ளைக்கும் அந்த பார்ட்னரோட பிள்ளைக்கும் ஒரு தொடர்பு அப்படி நீடித்து கிடைக்கும். அதனால் தைரியமாக செய்யலாம். அதிரடி காட்டக்கூடிய நேரம். அதனால தான் அதிரடி அதிர்ஷ்டம் வரும்ன்ட்டேன். அதிர்ஷ்டம்னாலே அது இஷ்டத்துக்கு வர்றது. நம்மளுக்கு ஐடியா இருக்காது, என்ன நடக்குமோன்னு பீதி பயத்தில் தான் செய்வோம். ஸோ கிடைக்கிறது ஆச்சரியமாக இருக்கும். அதனால் மெடிடேட் பண்ணிக்கங்க. எதை வேணாலும் இப்போ வாய்ப்பு வருதா முயற்சி பண்ணுங்க, தைரியமாக இருங்க. கொஞ்சம் அப்படி ஒரு இது பண்ணும். சனி பார்வைங்கிறது கொஞ்சம் கெடுக்கிற மாதிரி அப்படி வரும். பட் யோகாதிபதி அங்கே பார்க்குறார். பயம் இதெல்லாம் வரும். சோம்பல் தனத்தால் முயற்சி பண்ணுறது, தள்ளி போடுறது இதெல்லாம் வேணாம். இறங்கி வேலை செய்யுங்க. ஒரு இனம் புரியாத பயம், ஒரு தடை, ஒரு பிரச்சனை, இல்லை ஒரு முறிவு, பிரிவு இதெல்லாம் வந்தாலும் அது பாசிட்டிவாக இருக்கும். 80% உங்களுக்கு நன்மைகள், தரமான சம்பத்துக்கள் இருக்கேன். அதனால அதிரடி அதிர்ஷ்டமாக மாறும். அதனால தான் நீடித்த பங்குதாரர்கள். ஆனால் நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க, இந்த அளவுக்கு கிடைக்குமா. எடுத்தது கொஞ்சம் பயம் வரும். நல்லது நடந்தாலும் இப்போ ஒரு ஒரு சொல்லுவாங்கல்ல, இப்போ லாட்ரியில் பெரிய அமௌண்ட்டு உழுவுறது, பெரிய அளவுக்கு நன்மை சந்தோஷத்தை கேட்டாலும் மனசு பாதிக்கும். சொல்லுவாங்கல்ல, மனசு ஹார்ட் இருதயம் வீக்காக இருக்கிறவங்களுக்கு அசுப காரியங்கள், அசுப செயல்கள், கெட்டதுகள், தீயவைகளை மட்டும் அது மட்டும் பாதிப்பு கொடுக்கறதுன்னு கிடையாது. சூப்பராக எந்தூசியாஸ்டிக்காக நல்ல விஷயம் நடக்கிறதும் பக்குங்க, எனக்கு கிடைச்சிருக்கா 1 கோடி பரிசு, 10 கோடி பரிசு அப்படி இப்படின்னு அப்படி நினச்சிங்கனாலே ஸ்தம்பிச்சு போவீங்க. எனக்கா அப்படிங்கிறப்ப மூளை ஸ்தம்பிச்சிடும், ஹார்ட் அப்படியே நிற்கும், துடிப்புக்கு நிற்கிற மாதிரி ஆகும். அந்த மாதிரி ஒரு தன்மை தான் வரும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ பிரம்மாண்டமான நல்ல நேரம் இருந்தாலும் இது 25% கோச்சார ரீதியான பலன்கள் 20-25% தான் சூப்பராக இருக்குன்னு இருக்கேன். கிட்டத்தட்ட 80% டிஸ்டிங்ஷனுக்கு மேலே, 75%னாலே டிஸ்டிங்ஷன், 80% நன்மைகளை தரமான சம்பத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீடித்து இருக்கிற மாதிரி பெரிய அளவுக்கு நன்மைகள் நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. இது கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறதால தசாபுத்தியும் பார்த்துக்கணும். பெரிய இது மாதிரி ரொம்ப நல்லா இருக்குங்கிறப்ப அகலக்கால் வைக்கிறது, பெரிய சொத்துக்களை, முக்கியமான சொத்துக்களை, விஐபி பிளேஸ் மாதிரி இருக்கிற அந்த சொத்துக்கள்லாம் விற்கிறதுக்கு முன்னாடிலாம் யோசிச்சு செய்யணும். விற்றுவிட்டு திரும்ப அங்கே வாங்க முடியாது. அதை உங்களுக்கு நிரந்தரமாக அந்த இப்படி இப்படி ஆல்டர் பண்ணுறது, அதில் ஏதாவது செலவு பண்ணி கடன் தான் கிடைக்கும்னு இருக்கனே, கடனை வச்சுக்கிட்டு இல்லை நல்ல பங்குதாரர்கள் வருவார்கள், நீடித்து கிடைக்கும்னு, அதனால லோனுங்கன்னு வாங்கலாம். அப்படியே நீடித்தா அந்த பங்கு கிடைக்கிறப்ப இன்ஸ்டால்மெண்ட் இஎம்ஐ கட்டிக்கலாம். அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து ஒரு டெவலப் பண்ணீங்கன்னா அந்த பெரிய சொத்தை விற்காமையே உங்கள்கிட்டயே வச்சுருவீங்க. அதோட மதிப்பும் இருக்கும், அதுலேருந்து வருமானம் வர்ற மாதிரியும் ஒரு பேசிவ் இன்கம் வர்ற மாதிரிலாம் உங்களுக்கு பண்ணிக்க முடியும். அப்படி ஒரு திருப்தி இருக்கும். ஆனால் அலைச்சல் இருக்கும், நிம்மதி இருக்காது, உடல் வருத்தி தான் வேலை பார்க்குற மாதிரிலாம் இருக்கும், ஓட வேண்டி இருக்கும், தூக்கம் இருக்காதபடி இருக்கும். அதான் பாசிட்டிவாக பிஸியாக இருந்தாலும் உடம்ப கவனிச்சிக்கணும், தூக்கத்தையும் கவனிச்சிக்கணும். அது ரொம்ப முக்கியம். ரொம்ப திருப்தி சந்தோஷத்துக்காக ஓடுறேன், உழைக்கிறேன், அலையிறேன், திரியிறேன் அப்படின்ட்டு பண்ணிட்டு ஒழுங்காக சாப்பிடாம ஒழுங்காக தூங்காமல் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது பின்விளைவுகளை. ஏதோ ஒரு பழமொழியே சொல்லுவாங்கல்ல, செல்வம் செல்வம்னு செல்வத்தை நோக்கி ஓடி அதனால கடைசியில் வியாதி வந்து கடைசி காலத்தில் அந்த வியாதிக்கு அப்படி ஓடி ஆடி சம்பாரிச்ச அத்தனையும் வியாதிக்கு செலவு பண்ணி ஒன்றும் இல்லாமல் இருக்கிறது. அந்த வேலை வேண்டாமே. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நிதானம் உங்களுக்கு வரும். எதையும் ஒரு சமநிலையில் எடுத்துக்கோ. ஓவர் எந்தூசியாஸ்டிக்காக கூத்தடிக்கிறதுன்னு தேவையில்லை. நல்ல திசாபுத்தினாக்க எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. உன்னதமான பீரியடு, கலக்கல் விடலாம், தைரியம் வரும். நீங்கள் தொட்டது தொடங்கும். ஒரு குத்து மதிப்பாக பயந்துக்கிட்டு ஒரு வீக்காக செய்வீங்க. அது பிரம்மாண்டமான நன்மைகள் வளர்ச்சியை கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கே டவுட்டாக இருக்கும், கிள்ளி பார்த்துக்குவீங்க, இது கனவா நனவாங்கிற மாதிரி. அதனால தான் அதிரடி அதிர்ஷ்டம் வரும்ட்ட.
இதே கெட்ட தசாபுத்தி, உங்கள் பிறப்பு ஜாதகம் வந்து கொஞ்சம் வீக்காகவும் இருக்குது, இப்போ தசாபுத்தியும் சரியில்லை அப்படின்னாக்க அது கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா பெருசாக நன்மை கிடைக்கிற மாதிரி 20-25% அப்படி தோணி நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுத்து அகலக்கால் வச்சு மாட்டிக்கிட்டீங்கன்னா, ஏன்னா தசாபுத்தி தான் ரொம்ப முக்கியம்ன்ட்டேன் 75%. ஆக மேஜர் டெசிஷன் எடுக்கிறீங்களா, நல்ல மெடிடேட்டும் பண்ணிக்கங்க, உள்ளுணர்வு சொல்லும். அப்போ ஒரு ஜோதிடருக்கு 2 ஜோதிடர்கிட்ட உங்கள் பிறப்பு ஜாதகத்தை காட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கணும், எப்படி இருக்கு அப்படின்னு பண்ணிட்டீங்கன்னா தைரியமாக செய்யலாங்க. உண்மையிலேயே உங்கள் காட்டில் அடமழை, அதனால தான் 80% நன்மைகள், தரமான சம்பத்துக்கள் அப்படின்ட்டுருக்கேன். அப்புறம் உங்களுக்கான அறிவுறுத்தல், அந்த தலைப்புங்கிறது அதிரடி அதிர்ஷ்டம் வரும்ன்ட்டேன். அப்போ சும்மா இருக்கக்கூடாது. அதிரடி அதிர்ஷ்டம்னாங்க வாய்ப்புகள் வர்றது, அத்தனை வாய்ப்புகளையும் பயன்படுத்தணும், அத்தனை முயற்சிகளையும் பண்ணணும், எதற்கும் பயந்து விலகக்கூடாது. எல்லோரையும் நட்பாக பார்ட்னராக மாற்றணும். எல்லோரையும், ஒத்து வராத ஆட்களை கூட நம்மளா விளக்க வேண்டாம், அவங்களா போனா போயிட்டு போறாங்க, அது ரொம்ப நல்லது. நம்ம விளக்கக்கூடாது. அது பொதுவிலேயே துலா லக்னம் அண்ட் துளாராசி அன்புள்ளங்கள் செய்வீங்க. அதாவது முடிஞ்சா பாசிட்டிவாக சொல்லுவீங்க, இல்லாட்டி விலகிக்குவீங்க. நீங்கள் தான் விலகுவீங்க, அவங்கள விளக்க மாட்டீங்க. That is ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அதாவது விளக்கிறதுங்கிறது வேற, விலகிறதுங்கிறது வேற. விளக்கிறதுனா அவங்கள நோகடிச்சு கழட்டி விடுறது, விலகிறதுங்கிறது அவங்கள்ட்டேருந்து தப்பிச்சுக்கிறது. மனதளவில் விலகிறது, இல்லை ஃபிசிக்கலாகவே விலகிறது, இதெல்லாம் வந்து இந்த ஜாதக வலிமையை பொறுத்து கொஞ்சம் மாறும். அப்படி எளிமையாக செய்யலாம். பெரிய அளவுக்கு திருப்தி, சந்தோஷம் வரும், நிம்மதி வரும். கொஞ்சம் இனம் புரியாத ஒரு பயம் இருந்தாலும் தைரியமாக இறங்குங்க. எதிர்பாராதவைகள் நடந்தாலும் அது உங்களுக்கு நன்மைக்கே. அதனால தான் கொஞ்சம் தசாபுத்தியையும் பார்த்துக்கிட்டீங்க பிறப்பு ஜாதகத்தைனாக்கா ஒரு சேஞ்ச் வருது, லைட்டாக ஒரு பயம் வருது, எதிர்பாராமல் ஒன்று நடக்குது அப்படின்னா அது நன்மையாக தான் இருக்கும். அந்த என்னுடைய அந்த சூப்பர் பவர் எனக்கு நன்மையை தான் செய்யும் அப்படின்னு இறங்கி களத்தில் விளையாட முடியும். ஏன்னா அது அதிரடி அதிர்ஷ்டமாக மாறும். பயந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, விட்டுருவீங்க. ஐயோ நம்மளாலாம் முடியுமா, நம்மளுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கா, சரியில்லை அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா வம்பு. மற்றவங்கள்ட்ட உள்ள கெட்டதை பார்க்காதீங்க. அந்த அறிவுறுத்தலும் ரொம்ப முக்கியம். ஏன்னா 5ஆம் இடத்ததிபதி 6ல் இருக்கிறப்ப மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லதை பார்க்கறத விட கையோட கெட்ட, இது இயல்பே உங்களுக்கு தாங்க, உங்களுக்கு அது வரும். ஏன்னா அந்த 6ஆம் இடத்ததிபதி உங்களுக்கு யாருன்னா குரு பகவான். அதனால அந்த அறிவு ஒரு ஒரு நல்ல விஷயம் ஒன்று சொல்றீங்க அப்படின்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக அதுக்கு கெட்ட விஷயத்துக்கான இதையும் சொல்லுவீங்க. தடார்னு அப்படியே மாற்றியும் பேசுவீங்க. ஏன்னா இது நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். அசுர குருவாக உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி இருக்கிறதால யாரையாவது ஒருத்தவங்களை புகழ்றீங்கன்னாக்கா அது கையோடையே அவங்கள்ட்ட உள்ள நெகட்டிவாக சொல்லி சரி பண்ணுறது, இல்லாட்டி அப்படி ஒரு இது பண்ணுவீங்க. அசுரகுருவோட தன்மை அந்த இது இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்கங்க. ஏன்னா அந்த 5ஆம் இடத்ததிபதி 6ல் இருக்கிறப்ப அது வரக்கூடிய ஆள் சரியில்லை, இப்போ தசாபுத்தி சரியில்லை அப்படின்னாக்கா மாட்டிக்குவீங்க. ஐயோ ஒரு கேஷுவலாக சொன்னங்க, ஒரு சாதாரண இதுக்கு சொன்னங்க, அதை பெருசாக எடுத்துக்கிட்டாரு, பெரிய இது வந்துருச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் அதிரடி அதிர்ஷ்டம் 80% நன்மை அப்படிங்கிறத கணக்கில் வச்சுக்கிட்டு தைரியமாக இறங்குங்க. மெடிடேட் பண்ணிட்டு ஒரு மாதிரி இனம் புரியாத பயம் வருது, லைட்டாக ஒரு குழப்பம் வருதுன்னா பிறப்பு ஜாதகத்தை பார்த்துட்டு ரிஸ்க் எடுங்க. அப்போ தரமான சம்பத்துக்கள் உங்களுக்கு கிடைத்தே தீரும். இப்போ கிடைக்கிறது, இப்போ செய்யக்கூடியது நல்ல பேஸ்மெண்ட் மாதிரி ஒரு நீடித்த பங்குகள், நீடித்த நன்மைகள், நீடித்த வரவுகள், ஒரு பாசிவ் இன்கம். அதாவது நீங்கள் எந்த உழைப்பும் இல்லை செய்யாமல் அது சும்மா வர்ற மாதிரி, ராயல்ட்டி மாதிரி, அப்படிலாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இறங்கிக்கங்க, எல்லோரையும் இணைச்சிக்கங்க, எல்லாரையும் பங்குதாரராக மாற்றிக்கங்க. செலவு பண்ண தயங்காதீங்க, அலையறதுக்கு தயங்காதீங்க, ஓட உழைக்கிறதுக்கு தயங்காதீங்க. நல்ல ஒரு திருப்தி சந்தோஷம் தரக்கூடிய செலவுகளை பண்ணுங்க, நோ ப்ராப்ளம். கொஞ்சம் உங்களை அறியாமல் அப்படியே சேஃப்டி ப்ளே பண்ணுவீங்க. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியை 8ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால ஒரு பயம் இருக்கும். ஐயோ இப்போ வருது செலவு பண்ணுறோம், நாளைக்கு வரலன்னா, இப்போ கார் வாங்கணும் அப்படின்னா நாளைக்கு பெட்ரோல்லாம் இது பண்ணணும், மெயின்டெனன்ஸ் எல்லாம் இப்போ நல்ல நேரம் நல்லா இருக்குது, இன் ஃபியூச்சர் எப்படி இருக்குமான்னு பயம் வரும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதியே 8ஆம் இடத்ததிபதியாக வர்றதால தான் அது பேசுகிறதும் அப்படி தான். பாசிட்டிவாக பேசுகிறீங்கன்னா நெகட்டிவ், நெகட்டிவாக பேசுகிறீங்கன்னா அதுக்கு அப்படியே பாசிட்டிவ், ரெண்டுத்தையும் சொல்லிட்டு இருப்பீங்க. அதனால தான் பிரச்சனை. இப்போ 5 குடையும் 6ல் இருக்கிறப்ப இந்த கெட்டதை பார்க்காதீங்க. ஏன்னா நீங்கள் குரு, அசுர குரு. கெட்டதை பார்க்குறப்ப ஓவராக பேசிடுவீங்க. நல்லவங்க தான், நாகரீகமாக பண்பாடாக பேசக்கூடியது, நடிக்கக்கூடிய தன்மை இதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் நோகடிச்சிருவீங்க. உங்களை அறியாமல் இப்படி இன்னும் அடுத்த எண்டு எடுத்து பேசுகிறப்ப தப்பாக போகும். என்ன இப்படி பேசுகிறாரு அப்படிங்கிற, என்ன இப்படி செய்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த சமநிலை இருக்கும். மிக மிக சிறப்பாக அதிரடியான அதிர்ஷ்டத்தை நீங்கள் அனுபவிக்கலாம். ஒரு சபலம் இல்லாமல் ஒரு சமநிலையில் அதுக்கு மெடிடேட் பண்ணிக்கங்க. இதில் பெரிய அளவுக்கு நீங்கள் பயப்படுற மாதிரி ஒரு இது இல்லை, தைரியமாக செய்யலாம். கெட்ட தசாபுத்தி இருந்துச்சுன்னா முறிவு பிரிவு வராதபடியும், சகாக்கள் சகோதரர்கள்ட்ட பிரச்சனை வராதபடி அப்படின்லாம் சமாளிச்சுக்கணும். யாரையும் பகைச்சிக்க கூடாது, எல்லாரையும் இணைச்சிக்கணும். அப்புறம் தன்னம்பிக்கை, இந்த தைரியத்தை விடக்கூடாது.
ஏன்னா இது பாசிட்டிவாக தான் இருக்கும். இருந்தாலும் 6ஆம் இடம் இல்லையா, யோகாதிபதி 6ல் மறையிறப்ப மனசு குழம்பும்ல, அதிர்ஷ்டம் கிடைக்குமான்னு ஒரு சந்தேகம் வரும். அதை நம்ம விடுத்துடணும். அவர் மேலே பாரத்தை போட்டு இறங்கணும் களத்தில். 80% நன்மைகள், அதிரடி அதிர்ஷ்டம் இருக்கேன். தரமான சம்பத்துக்கள் உங்களுக்கு கிடைத்தே தீரும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.